அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான அற்புதமான ஒரு ஆன்மீக பதிவு இன்று உங்களுக்காக. பணம் சேர எல்லாருடைய வீட்லையும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணோட்டமே பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணம், தானியம், தனம் அனைத்தும் சேரணும். முக்கியமா ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து நல்லபடியா நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் கடைபிடிக்க வேண்டியது மிக முக்கியமான குறிப்புகள்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமையில கடைபிடிக்க வேண்டிய குறிப்புகள்னு சொல்லலாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாலே வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், அனாவசியமான செலவுகளுக்கு வழிவகுக்காது அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன குறிப்புகள் அப்படின்றத பார்ப்போம், தொடர்ந்து பாருங்க. முதல் விஷயம், எப்பவுமே வெள்ளிக்கிழமைகள்ல கலசம் ஒன்று தயார்படுத்தி வீட்டு பூஜை அறையில வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்து பாருங்க. அது பெருமாள் வழிபாட்டிற்கும் உகந்தது, சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கும் மகாலட்சுமியுடைய வழிபாட்டிற்கும் ரொம்பவே உகந்ததுன்னு சொல்லலாம் இந்த கலச வழிபாட்டு முறை. உங்க விருப்பப்படி என்னென்ன கலசம் தயார் பண்ண முடியுமோ நீங்க செஞ்சுக்கோங்க. பூஜை அறையில வெள்ளிக்கிழமை நிறைவா ஒரு கலசம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கலசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீர் சேர்த்துட்டு ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி போட்டுட்டு கொஞ்சமா மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்துட்டு அப்படியே எடுத்து பூஜை அறையில வச்சாலும் போதும். இல்லை மிக பிரம்மாண்டமா பார்த்தீங்கன்னா மாவுல தோரணம், வேப்பில தோரணம்லாம் வச்சு நீங்க கலசமா தேங்காய்லாம் வச்சு ஆவாகனம் பண்ணி அம்பால எழுந்துருளை செய்து கூட இந்த கலசத்தை நீங்க வீட்டுல வச்சு பாதுகாக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் செஞ்சா கூட போதும். இல்லை நேரம் கிடைக்கும் பொழுது செய்யுங்க. பணம், பொருள் இதெல்லாம் சேருவதற்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமா நமக்கு ஆன்மீகம் ரீதியான பல வழிபாடுகள் கை கொடுக்கும். அதனால தான் சொல்லிக்கிறேன். இரண்டாவது குறிப்புன்னு சொல்லலாம். அதாவது இதே கலசத்துல நீங்க ஒரு தீபம் ஏத்தி வச்சீங்கன்னா இன்னும் மிக அரிய ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். அது நவதானிய தீபமா இருந்தா ரொம்ப விசேஷம். இல்லைன்னா சாதாரணமாவே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதற்கு அடியில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பித்தளை தாம்பூலமோ தட்டோ வச்சுட்டு அதுல நவதானியம் பரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு தீபம் ஏத்தி வச்சு வீட்டுல வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. அதிகப்படியான செல்வ செழிப்பிற்கு பார்த்தீங்கன்னா இந்த நவதானிய தீபமும் கை கொடுக்கும்னு சொல்லக்கூடியதா இருக்கு. கண்டிப்பா நீங்க முயற்சி செய்து பாருங்க. அடுத்த குறிப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்புல கொடுக்க வேண்டியதா இருக்கு, அதை கேட்டுடுங்க.
ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையம் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் கேரளாவில் முறைப்படி கற்ற அதர்வண வேதம் தெரிந்த நம்பூதிரி சாஸ்திரிகள், சாய்பாபா உபசகர், நம்பர் ஒன் வசீகரத்தில் சிறந்தவர், நம்பர் ஒன் மாந்திரிகர். உங்களது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் மூன்று நாட்களுக்குள் தீர்த்து வைக்கப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தையின்மை, திருமண தடை, கடன் தொல்லைகள் நீங்க மேம்பட, வேலையில் பதவி உயர, பண பிரச்சனை, மன பிரச்சனை, நில பிரச்சனை, வீடு பிரச்சனை போன்ற அனைத்திற்கும் தீர்வு காணப்படும். ஒருமுறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களது பிரச்சனைகளை கூறினால் போதும், தீர்வு உங்களை தேடி. மேலும் தொடர்புக்கு nine zero four three six three seven five one two.
அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் வந்து உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய தவறாதீங்க. ஏன்னா உப்புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகத்துவம் இருக்கு. மகாலட்சுமியோட பார்த்தீங்கன்னா இந்த கடலிலிருந்து எடுக்கப்பட்ட உப்பிற்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறதுனால மறந்துடாம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி சேர்த்து வைங்க. அதோடு உப்பு தீபம் ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் வந்து மறந்துடாம ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் ஏற்றக்கூடிய உப்பு தீபத்திற்கு அவ்வளவு மகிமைகள் இருக்கு. இதை யாராலையுமே மறுக்க முடியாது. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஒரு நாள் மட்டுமாவது, அதுவும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோட சேர்ந்து இருக்கிறதுனால மறந்துடாம நீங்க வீட்டுல உப்பு தீபம் ஒன்று ஏற்றி வச்சிருங்க. உப்பு தீபம் மகத்துவம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கீங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. வீட்டுல வந்து ஏதாவது ஒரு சின்ன மனக்குழப்பமா இருந்தாலும் சரி, ஒரு வெள்ளிக்கிழமை தீபம் அதுவும் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு நல்லபடியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்பவே கேட்கவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க எல்லாரும் ஒரே ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. ஏற்றங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்குமே இப்ப சொல்லக்கூடிய குறிப்பு ரொம்ப முக்கியமானது. தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எதை செய்தாலும் இந்த ஒரு குறிப்புல சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் செய்ய தவற விடாதீங்க அப்படின்றத நான் தெளிவா சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாருமே சரி உங்க வீட்டுல கோமாதா வச்சிருப்பீங்க. இல்லைன்னா உடனே வந்து ஒரு கோமாதா வாங்கிருங்க. ஏன்னா கோமாதா வந்து வீட்டுல இருக்கிறது குலம் தழைக்க செய்யும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால மறந்துடாம ஒரு கோமாதா, கோமாதானா பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பிளாஸ்டிக்ல வாங்கி வைக்கிறது அதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஒண்ணு கோமாதாவை பித்தளையில வாங்கி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வெள்ளியில கொஞ்சம் வசதி இருந்துச்சுன்னா வெள்ளியில வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. எதை செய்ய முடியுமோ அதை மறந்துடாம செஞ்சுட்டு ஒரு கோமாதா, இல்லைன்னா கோமாதா படம் இருந்தா கூட வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம லக்ஷணம் ஸ்டோர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான நிறைய கோமாதா வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, பசுவும் கன்றும் இணைந்ததுதான் கோமாதா. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகமூர்த்தி இருப்பாரு, பின்பக்கம் பசுவோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே லக்ஷ்மி இருப்பாங்க. அவ்வளோ விசேஷமான கோமாதா. இது மாதிரியான ஒரு கோமாதா வீட்டில் இருக்கட்டும். பித்தளையால உருவாக்கப்பட்ட கோமாதாவிற்கு அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு கோமாதாவை வாங்கி வீட்டில் வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த கோமாதாவுக்கு கொஞ்சமா ஏதாவது நைவேத்தியம், பால் பாயசமோ இல்லை பசும்பாலோ எடுத்து வச்சுட்டு இந்த கன்றுக்கும் சேர்த்து நைவேத்தியம் பண்ணிட்டு தூப தீப ஆரத்தி காண்பித்து பசுவிற்கு முன்பு அமர்ந்து என் குலம் தழைக்கணும், நல்லபடியா இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் இனி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணி பாருங்க. அதை விட மகிமை வேற எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ விசேஷமான கோமாதா பூஜையை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்ய மறக்காதீங்க. சப்போஸ் கோமாதா வந்து உங்க வீட்டில் வந்து ஸ்டாச்சுவா இல்லை அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஒரு சிலையா வாங்கணும் அப்படின்னா லட்சணம் ஸ்டோர்ஸ்ல கிடைக்குது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்குறேன், நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணும்னாலும் நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு பித்தளை கோமாதா சிலை கண்டிப்பா எல்லார் வீட்லையும் இருக்கணும். அது இந்த கோமாதாவோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முன்னாடி விநாயகரும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் ரொம்ப அம்சமா அமர்ந்திருப்பாங்க.
கோமாதா வீட்டுல இருக்கிறது கோடி புண்ணியத்தை இல்லத்துல வந்து கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லுவாங்க. அதனால தவறாம கோமாதாவை வீட்டுல வாங்கி வச்சு வழிபாடு செய்து பாருங்க. கோமாதாவோட ஒரு நூத்தி எட்டு போற்றி இருக்கு. அந்த நூத்தி எட்டு போற்றியை சொல்லி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை பொழுதுலயோ இல்ல அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில உங்களுக்கு நேரம் இருக்குன்னா அர்ச்சனை பண்ணி போற்றி நெய் சேர்த்து தீபம் ஏத்தி வச்சு வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. என்றுமே வாழ்க்கை இனிக்கும் ஜெயிக்கும்னே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையால ஆன பூக்கள். இந்த பூக்கள் வந்து ஒரு நூத்தி எட்டு பூக்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள் லக்ஷ்ணம் ஸ்டோர்ஸ்ல இருந்து. தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர்ல கால் பண்ணி கூட கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பித்தளை பூக்கள் கொண்டு பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு இருக்கும். ஸோ இது கொண்டு ஒவ்வொரு போற்றிகளையும் சொல்லி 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 கோமாதாவுக்கு பிரம்ம முகூர்த்த வேலையிலையோ இல்லை மாலை வேலையிலையோ பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமா அர்ச்சனை பண்ணலாம். இது கோமாதாவிற்கு மட்டும் கிடையாதுங்க. வீட்டில் லக்ஷ்மி குபேர ஸ்டாச்சு வச்சிருப்போம், இல்லை லக்ஷ்மி அம்பாளுடைய படம் இருக்கும், அவங்களுக்கும் நம்ம போற்றிகள் சொல்லலாம். நிறைய பேர் காயின்ஸ் பத்தியும் கேட்டிருந்தீங்க. குபேரருடைய படமும் பின்பக்கம் பார்த்து குபேரருடைய எந்திரமும் வச்சு லக்ஷ்மி குபேர எந்திரம் மந்திரம் சொல்லக்கூடிய இந்த லக்ஷ்மி குபேரருடைய அற்புதமான இந்த காயின்ஸு நூத்தி எட்டு காயின்ஸு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொண்டு அர்ச்சனை செய்யலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. பூஜை அறையில இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றதாகவும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றதாகவும் இருக்கணும். அது போன்ற பொருள்கள் மட்டுமே பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யுங்க. ஸோ இது வந்து நூத்தி எட்டு குபேர காயின்ஸ்னு சொல்லுவோம். இதுவும் லட்சணம் ஸ்டோர்ஸ்ல இருக்கு, கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா கலசம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு. எல்லாராலையும் அடிக்கடி கலசம் வந்து வீட்டில் வந்து தயாரிச்சு வீட்டில் வைக்க முடியல அப்படின்னா கூட இந்த மாதிரியான பெர்மனன்ட் கலசம், நிரந்தர கலசம்னு சொல்லுவோம். இந்த கலசம் ஒன்று வீட்டில் வச்சுக்க நீங்க முயற்சி செய்யுங்க. நல்லா, அதாவது எப்படின்னா நிறைய பேர் சொல்றீங்க நல்லா இருக்கு கார்த்திகா அப்படின்னு, நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணுது, இது வரைக்கும் இருந்த பணத்தட்டுப்பாடெல்லாம் குறையுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு கலசமும் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கலசம் எங்கே கிடைக்கும்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி இந்த நிரந்தர கலசமும் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பரும் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது போன்ற மங்கள பொருள்கள் பூஜை அறையில் இருக்கிறது நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்பப்போ நேரம் கிடைக்கும் பொழுது ஆலயங்களுக்கு சென்று விளக்கு போட்டுட்டு வாங்க. அதுவும் குறைகளை வந்து பாதியாக குறைக்கும்னு சொல்லலாம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.